ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். புதையல் யாருக்கு கிட்டும் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொளியை வெளியிடுகின்றேன். புதையல் என்றால் பூமிக்கு அடியில் மறைக்கப்பட்டிருக்கும் ஒரு பெரும் செல்வம். அது பொற்காசுகளாக இருக்கலாம், பொன்னாபரணங்களாக இருக்கலாம், அல்லது வைரம் முதலிய நவரத்தினங்களாக இருக்கலாம். புதையல் பூமி சம்பந்தம் பெற்றிருப்பதால் பூமிகாரகனான செவ்வாய் நன்னிலை பெற்றிருக்க வேண்டும். மேலும் குரு, சுக்கிரன், புதன் போன்ற சுப கிரகங்களுள் தனித்த சுக்கிரனின் பார்வையை செவ்வாய் பெற்றிருக்க வேண்டும். ஏன் தனித்த சுக்கிரன் என்றால், குருவும் சுபகிரகம்தான். ஆனால் குருவினுடைய பார்வை நேர் வழிகளில்தான் செல்வத்தை கொடுக்கும், மறைமுக வழிகளில் செல்வத்தை தராது. புதனும் சுபகிரகம்தான், ஆனால் புதன் செவ்வாயின் பகை கிரகம். ஆகவே புதனுடைய பார்வை பெற்ற செவ்வாய் சிறப்புகளை செய்ய மாட்டார். அடுத்து மறைமுகமான வழிகளிலே வரக்கூடிய செல்வம், எதிர்பாராத வகையிலே வரக்கூடிய செல்வம் இந்த புதையல் என்பதால் ஒரு ஜாதகத்திலே மறைவு ஸ்தானங்களான ஆறு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய வீடுகள் இதில் சம்பந்தப்பட் சம்பந்தம் பெற்றிருக்க வேண்டும். நான் மேலே சொன்ன விஷயங்களை பொருத்தி பார்த்தால் நமக்கு விடை கிடைத்துவிடும். இந்த ஆறு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய இந்த மூன்று வீடுகளிலே மறைபொருள் அறிதல் என்ற ஒன்றிற்கு காரகத்துவம் பெற்ற வீடு பன்னிரெண்டாம் வீடு. ஆகவே மறைபொருள் அறிவதற்கு உரிய ஸ்தானமான பன்னிரெண்டாம் வீட்டிலே பூமிகாரகனான செவ்வாய் அமைய பெற்று ஆறாம் வீட்டிலிருந்து மற்றொரு மறைவு ஸ்தானமான ஆறாம் வீட்டிலிருந்து தனித்த சுக்கிரனின் பார்வையை செவ்வாய் பெறுவாரேயானால் அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை பெற்றவர்களுக்கு புதையல் கிட்டும் என்று ஜோதிட மூல நூல்களிலே குறிப்பிருக்கிறது. அன்பர்களே, இப்பதிவிலே புதையல் யாருக்கு கிட்டும் என்பதை பற்றி கண்டோம். என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.